Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் வேத புத்தகத்தில் ஒரு பக்தன் செய்த ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஒன்றில், கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று ஜெபிக்கிறார். இப்படித்தாங்க நாமும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். வசனத்தின்படி நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அழகாக ஆச்சரியமாக இருக்கும். இன்றைக்கு நீங்கள் இந்த காரியத்தில் நான் வெட்கப்பட்டு போய் விடுவேனோ, தலை குனிந்து போய் விடுவேனோ, தோற்று போய் விடுவேனோ என்று ஒரு சூழ்நிலையின் நடுவில் கடந்து போய் கொண்டிருக்கின்றீர்களா? ஆண்டவரே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும் என்று நீங்கள் ஜெபித்து பாருங்களேன். நிச்சயம் நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற காரியத்தில் ஒரு அற்புத மாற்றம் உண்டாகும். ஆண்டவர் உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். வேத புத்தகத்துல தாவீதினுடைய வாழ்நாட்கள் யுத்த நாட்களாயிருந்தது என்று வாசிக்கிறோம். அவனுடைய சொந்த குமாரன், சொந்த மாமனார் அவனுக்கு விரோதமாக எழும்பி அவனை கொல்ல வகை தேடி பார்த்தார்கள். ஆனால் கர்த்தரை அவன் சார்ந்து வாழ்ந்ததுனால, ஆண்டவரையே நம்பி இருந்ததுனால, எல்லா யுத்தத்தையும் ஆண்டவருடைய வழி நடத்துதலின்படி செய்ததுனால கர்த்தர் அவனுடைய யுத்தத்தில் எல்லாம் ஜெயத்தை கொடுத்தார். எந்த இடத்திலும் அவனை தோற்று போக விடவில்லை, வெட்கப்பட்டு போக விடவில்லை. அவன் கர்த்தரை நம்பினபடியால் அவன் வெட்கமடையாதபடி கர்த்தர் பாதுகாத்தார். நீங்களும் உங்களுடைய எல்லா காரியத்திலும், குடும்ப காரியத்தில், ஊழியத்தை செய்கிறதற்கு முன்பாக, உங்கள் வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக, ஒரு காரியத்தை முடிவெடுப்பதற்கு முன்பதாக ஆண்டவரை நம்பி ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து செய்யுங்கள். இந்த வசனத்தை சொல்லி ஜெபித்து விட்டு காரியங்களை செய்யுங்கள். நான் செய்கிற பிசினஸ்ல தோற்று போகக்கூடாது, நான் செய்கிற எந்த காரியத்திலும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று வசனத்தின்படி ஜெபம் செய்துவிட்டு செய்து பாருங்களேன். நிச்சயம் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களை தோற்று போகவோ, உங்களை வெட்கப்பட்டு போகவோ, உங்களை தலை குனிந்து போகவோ அவர் விடவே மாட்டார். குடும்பத்தில், நீங்கள் செய்கிற வேலை ஸ்தலத்தில், நீங்கள் வசிக்கிற பகுதியில் உங்கள் ஊழியத்தை உங்களை முடக்கிறதற்காக அநேகர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி வெட்கப்பட்டு போகும்படியான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கலாம். அல்லது கடன் பிரச்சனையினால, வறுமையினால, தரித்திரத்தினால தலை குனிகிற சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில வரலாம். நீங்கள் ஆண்டவரை நம்பி வாழும் பொழுது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் சூழ்நிலையை மாற்றி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற காரியத்தில் அற்புதங்களை செய்து நீங்கள் தலை குனிந்த இடத்தில் தலையை நிமிரச் செய்து ஆசீர்வதிப்பார். ஆண்டவர்கிட்ட சொல்றீங்களா? ஏசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் நான் வெட்கப்பட்டு போய் விடுவேனோ என்று பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில, சூழ்நிலையின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, இன்றைக்கு நீர் அவர்களை காப்பாற்றி அவர்கள் சூழ்நிலையை மாற்றி வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை காணச் செய்து கீர்த்தியும் புகழ்ச்சியும் அவர்கள் வாழ்க்கையில் உண்டாகச் செய்து முடிவு வரை அற்புதமான ஆச்சரியமான வாழ்க்கை வாழ முடிய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமேன். God bless you.
வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா. கண்ணீருக்கு பதிலாக, என் கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தாரும்.